கத்தோலிக்கமும் திராவிடமும்னு புக்குமா, அந்த புக்குல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? எங்கள் இரு இயக்கங்களின் நோக்கமுமே இந்து மதத்தை அடியோடு அழிக்க வேண்டும், அது நேற்றே நடந்து முடிய வேண்டும். ரோமன் கேத்தலிக்ஸ் தான் இவர்கள். ஊழல், மோசடி, லஞ்சம், லாவண்யம், அவர்களுடைய சர்ச்சுக்கு வர பெண்கள், குழந்தைகள் கற்பழிப்புன்னு எல்லாத்துலயுமே இருக்கு. அதாவது திருக்குறளை சிதைக்க எந்த அளவிற்கு போனார்கள், இதற்கு கருணாநிதி துணை நின்றார் அப்படிங்கிறது தெரியும். எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் தலித் கிறிஸ்தவர்கள். அப்ப அவங்க எண்பது பர்சன்ட் பிஷப் வர வரைக்கும் மத்த யாரையும் சேர்க்கக்கூடாதுன்னு ஜோசப் விஜய் குரல் கொடுப்பாரா? நான் திரு பாலாஜி தான் உலகை படைத்த கடவுள், அவரை வணங்க வந்துள்ளேன்னு ரிஜிஸ்டர்ல எழுதி கையெழுத்து போட்டா போலாம். ஆனால் சோனியா காந்தியோ சாம்வேல் ஜெகன் ரெட்டியோ கையெழுத்து போடாம ஏமாத்தி போறாங்க. இப்ப கையெழுத்து போட்டு போனோம்னா ஜெகன் ரெட்டி போகணும். திரு துர்கா ஸ்டாலின் வீட்டில் சனாதனம் பற்றியும் மற்ற விஷயங்களும் மிகவும் கீழ்த்தரமாக நடந்து கொண்ட உதயநிதிக்கு பரிகாரமாக மூன்று பிராமண ஜீயர்களை கூப்பிட்டு பாத பூஜை செய்தார்கள். இந்த நபர் பாலியல் வன்கொடுமையில் சிக்கியவர், பிற மதத்தை பின்பற்றுபவர், இவர் எப்படி கோயிலுக்குள்ள போகலாம்? இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்திற்கு எதிரானது. சர்ச்சுக்கு மக்கள் கொடுத்த டொனேஷன்ல இருந்து ஒரு லட்சம் ரூபாயை எடுத்து கொண்டு போய் திமுகவின் இளைஞரணி தலைவராக அன்று இருந்த உதயநிதியிட போய் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கிறார்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இனாமாக வழங்கிய ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான அரசினுடைய நிலத்தை சட்ட விரோதமாக டயோசிஸ் நிர்வாகிகள் வந்து அதை வந்து விற்பனை செய்யறாங்க அப்படின்றது குறித்து இது தொடர்பாக விசாரணையும் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு பதியப்பட்டிருக்கு. இது யார் இனாமாக வழங்கியது? இது எப்படி அரசுக்கு தொடர்புடையது?
இல்ல, இது வந்து கத்தோலிக்கம். நீங்க அதை மெயினா சொல்ல, ஏன்னா டயோலிசிஸ் டயோசிஸ்ங்கிறது சிஎஸ்ஐக்கும் வரும், இதுக்கும் வரும்.
ஆமா,
இது வந்து கத்தோலிக்கத்துக்கு நம்ம போனமா போ சென்ற முறை பேசிய பொழுது சிஎஸ்ஐ சொத்துக்களில் முறைகேடு நடக்கிறது, சிஎஸ்ஐ கல்லூரிகளில் முறைகேடு நடக்கிறது, வக்ஃப் போர்டு போல ஹெச்ஆர்என்சிஇ போல கிறிஸ்துவ சர்ச்சுகளுக்கும் தேவை சொத்து கட்டுப்பாட்டு வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு பல தீர்ப்புகள் வந்ததுன்னு பார்த்தோம்.
கத்தோலிக்.
சிஎஸ்ஐ மதுரையுடைய ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் இதே மாதிரி அதுவும் கிட்டத்தட்ட அரசு கொடுத்த நிலங்களை விற்று பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சிபிஐக்கு போனது அடுத்த நாளே போய் ஸ்டே வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம். இது வந்து இப்போ சென்ட் தாமஸ் மவுண்டன் சொல்லப்படுகிற பிரிங்கி முனிவர் உடைய ஆலயம் இருந்த இடத்தை பரங்கிய பரங்கியர்கள் என்னும் வெள்ளைக்காரர்கள் மிலிட்ரிக்காக எடுத்துக்கிட்டு மேல ஒரு சர்ச்சை கட்டிட்டு அங்கதான் வந்து தாமஸ் இருந்தார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சர்ச்சுக்காக கொடுக்கப்பட்ட நிலங்கள் அது வந்து இதுல இருக்குங்கிறாங்க. இருங்காட்டு ஐ மீன் இரும்புலியூர் மற்றும் பல்வேறு ஏரியாக்கள்ல இருக்கிற நிலங்கள். இதை தவிர சாந்தோம் சர்ச்சுக்கு சென்னைக்குள்ள இருக்கிற நிலங்கள், இவற்றையெல்லாம் விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை பத்திய கம்ப்ளைண்ட் சென்ற வருடம் இது செங்கல்பட்டு டயோசிஸ்ல இருந்து ஒரு வழக்கு கொடு கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே உள்ளுக்குள்ள ப்ராப்பர்ட்டி மாடரேட்டராக இருந்த சிரில்ராஜ் என்ற இது பாதிரியார் ஒருவர் கைது செய்யப்பட்டாருங்கிற செய்தி நெட்ல காட்டு. அதாவது கிறிஸ்துவ சர்ச் சொத்துக்கள் எவ்வளவு சொத்து இருக்கு, எங்க இருக்கு, அது எப்படி வந்தது, இதெல்லாமே நமக்கு ப்ராப்பராக ரெக்கார்டு இல்லை. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க அவங்க போறதுக்கு முன்னாடி தமிழர்களுடைய இல்ல அந்தந்த மாநிலத்துடைய மக்களுடைய சொத்துக்களை சர்ச்சுக்கு தர்மத்துக்கு அள்ளி வீசி இருக்காங்க. இவ்வளவுதான் அவ்வளவுதாங்கிறவங்க இல்லாமை அவை பெருமளவில் தானங்களாக சில கண்டிஷன்ஸோட கொடுத்திருக்காங்க. சிலது தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ், ஐம்பது வருஷம் லீஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இப்ப லயோலா காலேஜுக்கு ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் கொடுத்ததாக அவங்களுடைய வெப்சைட் சொல்லுது. ஆனா இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு ஏக்கர்ல இருக்குங்கிறாங்க. மிச்ச லேண்ட் எப்படி வந்ததுன்னு அவங்க கணக்கு கொடுக்காததுனால அவங்களுக்கு ஆக்சுவலா ஆட்டோனமஸ் காலேஜா இருக்கிறதுக்கு யூனிவர்சிட்டி ஆகிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. பட் யூஜிசி நாம்ஸ் உங்க மொத்த ஏரியாக்கு தாய் பத்திரம் கொடுக்கணும். முரசொலிக்கு எப்படி இவங்க தாய் பத்திரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களோ, லயோலா காலேஜ் தன்னுடைய மொத்த எக்ஸ்டென்ட்டுக்கு அவங்க பத்திரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப கிறிஸ்தவ சர்ச்சுகள் எல்லாமே ஒரு land grabbing to the maximum அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை பற்றி திரு எஸ்ரா சற்குணம் அவர் எழுதியிருக்கார், எங்களுக்கு லேண்ட் கிராபிங் பத்தி கவலையே இல்லை, ஏனால் நாங்கள் அவரை பொறுத்தவரை சர்ச்சுங்கிறது இறைவனுடைய கோயில், சோ எல்லா இந்த உலகமே இறைவனுக்கு சொந்தமானது, அதனால நான் எதை வேணாலும் கிராப் பண்ணுவேன் அப்படின்னு ஓப்பனாவே ஒரு புத்தகத்தில் எழுதியுள்ளார். அவர்களுடைய அவர் எஸ்ரா சற்குணம் தான் நுங்கம்பாக்கத்தில் இருந்த போது வள்ளுவர் கோட்டம் அருகே அரசு நிலத்தை ஆக்கிரமித்து சர்ச்சு கட்டினதை பெருமையா அவருடைய புத்தகத்துல எழுதியிருக்கார். இப்ப நீங்க சொன்னது ஆர்சி ரோமன் கேத்தோலிக்ங்கிறது. இந்த ரோமன் கேத்தலிக்னா என்ன, இன்னைக்கு பைபிளை பத்தி நான் இதை படிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னால் அதற்கு காரணமே ரோமன் கேத்தலிக்ஸ் தான். இவர்கள் ஊழல், மோசடி, லஞ்சம், லாவண்யம், அவர்களுடைய சர்ச்சுக்கு வர பெண்கள், குழந்தைகள் கற்பழிப்புன்னு எல்லாத்துலயுமே இருக்கு. இதையெல்லாம் தாண்டி தமிழை அழிக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சாங்க. அதுதான் திருக்குறளை கிறிஸ்துவம் என்று பண்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சி வந்த உடனே அறுபத்தி ஒன்பதில் திரு மு கருணாநிதியுடைய அணிந்துரையோடு திருவள்ளுவர் கிறிஸ்தவராங்கிற நூல் வந்தது. மேலும் ஐந்து நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல முரசொலி ஸ்பான்சர் செய்ய ஒரு மூணு நாள் பெரிய மாநாடு நடந்தது சென்னையில. ஆனால் அதில் பெரிய அவர்களால் நிரூபிக்க முடியலன்னு ஒண்ணு, திருக்குறளுக்கு பழைய காலத்திலேயே கிறிஸ்தவன் தான்ங்கிற மாதிரி உரைகள் இருக்கிற மாதிரி ஓலைச்சுவடிகள் தயாரிக்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டுக்கு இடையே திரு ஜான் கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் ஐயர் என்பவர் கிறிஸ்தவராக மாறி ஜான் கணேஷ் ஐயராக இருந்தார். அவருக்கு அன்னைக்கு எழுபத்தி ஆறுல பதினான்கு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டதுன்னு போய் அவரை அவர் ப்ராஜெக்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம இது இருக்கு இல்லையா, நீங்க அட்டை போடுறதுக்கு காக்கி ஷீட், அதை சின்ன சின்னதா வெட்டி அதுல எழுதுனீங்கன்னா அது ஓலைச்சுவடி, பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ எடுத்தா இப்படி அதை மாதிரியே ரெடி பண்ணி அதை கொண்டு போயிட்டு அவரை அவருக்கு அந்த ஜான் கணேஷ் ஐயருக்கு கத்தோலிக்க ஆர்ச் பிஷப் அருளப்பா அவர்கள் அவருடைய வீட்டு அட்ரஸ்லயே பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து அவருக்கு ஆச்சாரியா பால்னு பேர் கொடுத்து ஆச்சாரியா பால் கணேஷ்ங்கிற பேர்ல care of I mean Santhome diocese அப்படிங்கிற அட்ரஸ போட்டு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து அவரை வேர்ல்டு டூர் அழைச்சிட்டு போய் அன்றைய போப்பரசரோட வேட்டிகன்ல இருபது நிமிஷம் தனியாக பேசினார்.
ஆமா.
ஆனால் இங்க திரும்பி வந்துட்டா சர்ச்சு பணத்தை தவறாக முறைகேடுகள் செய்து திருடி மீன் வேஸ்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு அந்த ஆர்ச் பிஷப் அருளப்பா மேலேயே கேஸ் கொடுக்கப்பட அவர் தான் தப்பிக்கிறதுக்காக ஜான் கணேஷ் ஐயர் மேல கேஸ் போட அந்த வழக்கு எண்பத்தி நான்கு ஐந்தில் தீர்ப்பு வருது. அவருக்கு அந்த நபருக்கு ரெண்டு வருடம் தண்டனை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. ஆனால் அடுத்த நாளே ஹைகோர்ட்ல போய் நாங்க ரெண்டு பேர் அவுட் ஆஃப் கோர்ட்ல முடிச்சுக்கிட்டோம், அந்த ஆளுக்கு கொடுத்ததுல கேஷா வச்சிருக்கிறத மாத்திரம் திருப்பி கேஷாவும் நகையாவும் வச்சுக்கிறதெல்லாம் மாத்திரம் கொடுக்கட்டும், வேற மத்தபடி ப்ராப்பர்ட்டி வாங்கினதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டாங்க. அதாவது திருக்குறளை சிதைக்க எந்த அளவிற்கு போனார்கள், இதற்கு கருணாநிதி துணை நின்றார் அப்படிங்கிறது தெரியும். அது ஒரு பிஹெச்டியாக அதை படிச்சுட்டு தான் நான் பைபிள் படிக்க ஆரம்பிச்சேன். ஆனால் இது வந்து எண்பத்தஞ்சுல கோர்ட்ல போய் முடிஞ்சதுன்னு சொன்னால் எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருமோ அப்பொழுதெல்லாம் கத்தோலிக்கம் இந்த விளையாட்டை ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த உடனே ஒரு சினிமா ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்றாங்க. புனித தோமையர் அப்படிங்கிற ஒரு சினிமா எடுக்கிறதாக நூறு கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் செய்வதாக அன்னைக்கு உங்களுக்கு திரு பீட்டர் அல்போன்ஸ் தலைமையில் இவர் அதுக்கு வந்து சாந்தோம் சர்ச்சில் மீட்டிங் நடந்தது. திருக்குறளை சிதைப்பதில் சர்ச்சுக்கு ஆயுட்கால பணி செய்தார் என்று திரு மு கருணாநிதிக்கு ஆயுட்கால அவார்டு வேற கொடுத்தாங்க. அதுல நூறு கோடி ரூபாய்க்கு புனித தோமையார் விருது படம் ஆரம்பிக்கிறோம். அதுல திரு ரஜினிகாந்த் திருவள்ளுவராக நடிப்பார் இப்படின்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அதை எதிர்த்து நான் நான் திரு அரவிந்தன் நீலகண்டன், ஜடாயு போன்றவர்கள் எழுதி ஒரு மூவ்மெண்ட் கிரியேட் பண்ண அர்ஜுன் சம்பத், பேரறிஞர் திரு ராமகோபாலன் எல்லோரும் எதிர்க்க அதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளற அது அமைதியானது. அதுக்கு இன்னொரு காரணம், டூ ஜியில் நேரடியாக சாந்தோம் சர்ச் இன்வால்வ் ஆகி இருந்தது. கனிமொழியை அரசியலில் நுழைக்க சாந்தோம் சர்ச்சின் சார்பாக தமிழிற்கு எதிராக எல்டிடிஐ ஐ மீன் இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்த திரு பாதிரியார் ஜெகத் கஸ்பர் ராஜ் அவருடைய தமிழ் மையம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதை வச்சு கனிமொழி அம்மையாருக்கு அரசியல்ல இறங்கறதுக்காக பொங்கல் மாசம் அன்னைக்கு ஒரு இது விழா நடத்துவாங்க. இதுக்கெல்லாம் அவங்க ஃபண்டிங் பண்ண ஹைகோர்ட்ல அவருடைய வீடு சிபிஐயால் அன்று ரெய்டு செய்யப்பட்டது டூ ஜிக்கு உங்களுக்கு. அதனால அதுக்கப்புறமாக தமிழ் மையம் பேர் பேர் போடாம தான் நடத்தணும் அப்படின்றது. கத்தோலிக்க சர்ச் என்பது கொடியவர்களின் கூடாரமாகி பல காலம் ஆயிடுச்சு. கத்தோலிக் சர்ச்சில் எப்படின்னு சொன்னால் பிஷப்புகளுக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாதுமா. அவங்க ரிட்டையர் இது சர்வீஸ்ல இருக்கிற வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. இது ஓய்வு பெற்றா கூட போப்பும் ரிட்டையர் ஆக மாட்டாங்க பிஷப். ஆனால் திருக்குறளை கிறித்துவமாக்க முயன்ற ஆர்ச் பிஷப் அருளப்பாவும் சோமையர் சினிமா எடுக்க முடிஞ்ச சின்னப்பரையும் இப்ப ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுல வச்சிருக்காங்க. அவங்களுக்கே தெரியுது எந்த அளவுக்கு மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு, கிறிஸ்தவ இன்னைக்கு நீங்க கன்னியாகுமரியிலயோ தூத்துக்குடியிலயோ திருநெல்வேலி சேர்ந்தீங்கன்னா அங்க இருக்கிற கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல எழுபத்தஞ்சு சதவீதம் கிறிஸ்தவ பள்ளிகள். ஆனால் அந்த கிறிஸ்தவ எய்டட் பள்ளியில ஐ மீன் ஏழை மாணவர்களுக்கு ரைட் டு எஜுகேஷன்ல நாங்க ஃபீஸ் கட்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கேஸ் போட்டு ஆர்டிஇல கிறிஸ்தவ பள்ளிகள் மைனாரிட்டி பள்ளிகள் எதுவும் கிடையாதுன்னு ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்தது மைனாரிட்டி பள்ளிகள் இல்லது காலேஜ்ன்னு சொன்னா ஐம்பது பர்சன்ட் கிறிஸ்டியன்ஸுக்காக சேர்க்கறதுக்காக அவங்களுக்கு அந்த மைனாரிட்டி பெனிஃபிட் கிடைக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காலத்துல ஒரு ரூல் போட்டப்ப இல்ல எங்களை அந்த மாதிரி ஐம்பது பர்சன்ட் சேர்க்கணும்னு கட்டுப்படுத்த முடியாதுன்னு கேஸ் போட்டு ஸ்டே வாங்கியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த இன்னைக்கு ஆர்சி பள்ளி அல்லது ஆர்சி காலேஜ் அப்படின்னு போனீங்கன்னா அங்க பிரின்சிபால் அந்த மாதிரி போஸ்ட்ல பாதிரியாரோ கன்னியாஸ்திரியோ இருப்பதை பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்குமா. ஆனால் நாங்கள் எல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் இல்லை, அம்பேத்கர் சட்டம் எங்களுக்கு செல்லாது, நாங்கள் எல்லாம் வாட்டிகனின் இது கேனன் லாக்கு கீழே தான் வருவோம்னு சொல்லி ஓ இது டிடிஎஸ் பிடிக்க கூடாதுன்னு இப்ப இருபத்தைந்து வருடமாக ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். திரு சந்திரசூட் அவர்கள் போகிறதுக்கு முன்னாடிதான் இல்லை அவர்களுக்கு டிடிஎஸ் பிடிச்சு டாக்ஸ் கட்டணம், அவர்கள் எல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழ் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கேத்தலிக் சர்ச்சில் தமிழ்நாட்டுல மாத்திரம் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐ மீன் பட்டியல் ஜாதியை சேர்ந்து கன்வெர்ட் ஆனவங்க எல்லாம் இது தியாலஜி படிச்சு பேராயராக தகுதி பெற்றிருக்காங்க. ஆனால் அவர்களை பேராயராக்காமல் இன்னைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க. சோ நம்ம ஜோசப் விஜய் இருக்காரு, அவர் ஒரு ஆர்சி கத்த கத்தோலிக்கர் தான். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கேஸ்ட் சென்சஸ் எடுத்து விகிதாச்சார அடிப்படையில் எல்லா பதவிகளையும் பில்லப் பண்ணுங்கிறார். அப்ப உங்களுக்கு நூறு சதவீதம் ஆர்சி சர்ச் மெம்பர்ல எண்பது சதவீதம் எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் ஐ மீன் தலித் கிறிஸ்தவர்கள். அப்ப அவங்க எண்பது பர்சன்ட் பிஷப் வர வரைக்கும் மத்த யாரையும் சேர்க்கக்கூடாதுன்னு ஜோசப் விஜய் குரல் கொடுப்பாரா? சர்ச் உள்ளே கொடியவர்களின் கூடாரமாக பட்டியல் ஜாதியினர் துன்பப்படுத்தப்படுகிறார்கள். கத்தோலிக்க பாதிரிகள் சர்ச் வரும் பெண்கள் குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை நடத்துகின்றார்கள் அப்படின்னு அவர் இதுக்கெல்லாம் என்னைக்காவது அறிக்கை கொடுத்திருக்காங்களா? இதை இப்ப இன்னொன்னு, இப்ப நீங்க எடுத்திருக்கிறது ரெண்டே ரெண்டு டயோசிஸ் தான். அதாவது ஒண்ணு வந்து சாந்தோமு, இன்னொன்னு செங்கல்பட்டு. இது மாதிரி ஒவ்வொரு டயோசிஸ்லயும் பல ஆயிரம் கோடி நிலங்கள் இருக்கின்றன. இப்ப என்னை பொறுத்தவரை இந்த இத இந்த ஏன்னா ஏற்கனவே சிபிஐ போகணும்னு சொல்லியிருக்காங்க, ஒரு சொத்து கட்டுப்பாட்டு வாரியம் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கிற main line churches, Catholic, C S I, Lutheran, இது போல இது ஆங்கிலிக்கன், இவங்க எல்லாரும் மொத்தம் எவ்வளவு சத்து, அது எவ்வளவு வந்து ஓன் ப்ராப்பர்ட்டி இல்லாட்டி லீஸ் ப்ராப்பர்ட்டியா இருந்தா எத்தனை நாள். ஏன்னா உங்களுக்கு இந்த மெட்ராஸ்ல தினத்தந்திக்கு எதிர்த்தாப்புல ஒன்பது புள்ளி அஞ்சு ஏக்கர்ல கிறுக்கு சர்ச்சுன்னு இருக்குமா. அவங்க மால் கட்டுறேன்னு போய் அப்ளை பண்ணப்ப சிஎஸ்ஐ போய் கேஸ் போட்டு இது எங்க லேண்டுன்னாங்க. கடைசியில பார்த்தா அது ஆர்மிக்கு சொந்தமான லேண்ட் அப்படின்னு ஹைகோர்ட்ல ப்ரூவ் ஆச்சு. இப்ப ஆனா அந்த லேண்ட் ரெக்கவரி ஆகல. சோ இந்த இன்னைக்கு தேதியில அந்த இடத்துல உங்களுக்கு ஒன்பது ஏக்கர்னு போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் பதினெட்டு கிரவுண்டுன்னு போட்டா நூத்தி அறுபது ஏக்கர் பன்னெண்டு கோடி ஒரு கிரவுண்டுன்னு போட்டா ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் கோடி பெருமானம் உள்ள இடம். இன்னைக்கு இந்த மாதிரி மழை பெய்யறப்ப ரிலீஃப் மெட்டீரியல் கொண்டு வரதுக்கோ சென்ட் பண்றதுக்கோ சென்ட்ரல் கிட்ட எக்மோர் கிட்ட இருந்தால் இடம் நிச்சயமாக ஆர்மிக்கு பயன்படும். எந்த யூஸும் பண்ணாம பூட்டி வச்சுட்டு நான் மால் கட்டுறேன், உங்க இடம் எங்க இடமா, நம்ம வரி பணம். அடுத்தது சர்ச் நடத்துற ஸ்கூல் காலேஜஸ்ல உங்களுக்கு டீச்சர்ஸ் ஆக எல்லாரையும் போடணும். அவங்க நடத்துறது தமிழர்களுடைய வரி பணத்துல. ஆனால் ஒன்லி கிறிஸ்டியன்ஸ் தான் தொண்ணூறு பர்சன்ட் வச்சிருக்காங்க.
ம்.
இதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஹேமாவோ ஹசீனாவும் டீச்சர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. லுத்ரன் பள்ளியில ஒரு ஹேமாங்கிற ஒரு இந்து பெண்ணை முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து லஞ்சம் வாங்கி கொண்டு கிறிஸ்துவராக மாற்றி சேர்த்தார்னு திருச்சி பிஷப் பிலிப் மார்டின் என்பவர் மீது அந்த சர்ச்சை சேர்ந்தவங்க வழக்கு கொடுத்தாங்க. அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆனால் அந்த நபர் அவர் பொலிட்டிக்கலாக எப்படி செயல்பட்டால் திமுக தன்னை காப்பாற்றும் சொல்லிட்டு சர்ச்சுக்கு மக்கள் கொடுத்த டொனேஷன்ல இருந்து ஒரு லட்சம் ரூபாயை எடுத்து கொண்டு போய் திமுகவின் இளைஞரணி தலைவராக அன்று இருந்த உதயநிதியிட்ட போய் கட்சிக்கு டொனேஷன் கொடுக்கிறார். சர்ச்சு காசை மக்கள்கிட்ட மக்கள் தன்னுடைய காணிக்கையாக கொடுக்கிற காசை எப்படி வந்து ஒரு கட்சியுடைய பிரிவுக்கு கொடுக்கலாம்னு எனக்கு தெரியல. இதை ஏன் யாரும் கேட்கல அப்படின்னால் இதை இதை பற்றி நூறாயிரம் கேள்விகள் இருக்கு. சிஎஸ்ஐல தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மண்டலத்திலையும் இவங்க தேர்தல் நடத்துறதுல மிகப்பெரிய ஊழல்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, சிஎஸ்ஐல ரெண்டு ஹைகோர்ட் ஜட்ஜஸ போல் தமிழ்நாட்டை பாக்குறதுக்கும் ரெண்டு பேரையும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கும் டிஸ்ட்ரிக்டுக்கு ஒரு ஜட்ஜுன்னு இவங்களே தேர்ந்தெடுப்பாங்க. அந்த ரெண்டு ஜட்ஜுக்கும் இனிஷியல் ரெமினரேஷனாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ்க்கு இனிஷியல் இனிஷியல் ரெமினரேஷன் மூணு லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு மே மாசம் தீர்ப்பு வந்ததுமா. போய் ஜூன்ல போய் உடனடியா போய் உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்குறாங்க. சர்ச்சுடைய எல்லா சர்ச்சுமே இங்க நான் இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா சேமியஸ் ரோடு, சேமியஸ் ரோட்ல இருந்து போ கிளப் ரோடு போற வழியில எண்பத்தி அஞ்சு கிரவுண்டு. இன்னைக்கு அங்க கிரவுண்டு பதினஞ்சு கோடி போகும். அந்த கிரவுண்ட்ல ஜேபிஆர் நிறுவனங்களுக்கு இருந்த கார்கள் பார்க்கிங் எடுத்ததுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் வெளியில இருந்தார். இது மாதிரி ஒவ்வொரு சத்துகள், இதே மாதிரி கோயில் சொத்துக்களை எத்தனை சர்ச் ஆக்கிரமிச்சிருக்கு. உங்களுக்கு இதே ஆர்சிக்கு சொந்தமான அமளிப்பள்ளின்னு இதுல ஆக்குபை பண்ணியிருக்காங்க. நீங்க மெட்ராஸ்ல இருந்து டுவர்ட்ஸ் கோயம்புத்தூர் திண்டிவனம் போறதுக்கு முன்னாடி மேல்மருவத்தூருக்கு முன்னாடி அச்சிரப்பாக்கம் மலையை ஆக்கிரமித்து அங்க மலை மாதா சர்ச்சுன்னு கட்டியிருக்காங்க. இது மாதிரி தமிழ் மக்களின் இடங்களை ஆக்கிரமித்து சர்ச் கட்டுறது. இதெல்லாம் தாண்டி கத்தோலிக்க சர்ச் எதுக்கு இருக்குன்னு அவங்களே ஒரு புக் எழுதியிருக்காங்கம்மா. அந்த புக்கு கத்தோலிக்கமும் திராவிடமும்னு புக்குமா. அந்த புக்குல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? எங்கள் இரு இயக்கங்களின் நோக்கமுமே இந்து மதத்தை அடியோடு அழிக்க வேண்டும், அது நேற்றே நடந்து முடிய வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதுக்கு இப்படி ஓப்பனாக சொல்லிட்டு இவங்க இயங்குறாங்கம்மா. இதையெல்லாம் படிச்சுட்டு தான் நான் பைபிள் ரிசர்ச்சர் ஆனேன். ஆனால் அது அந்த பக்கம் பைபிள்ல உண்மை இருக்கா இல்லையா, எல்லா மதங்களை போலத்தான் அது. ஆனால் இந்த ஒரு ஒரு சர்ச்சிலும் பல ஆயிரம் கோடி ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவங்க என்ன பண்றாங்க இதுல இன்னைக்கு லயோலா காலேஜ் ஆர்சி தான். லயோலா காலேஜ்ல லிபா அப்படிங்கிற மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் டொனேஷன் வாங்குறாங்க. இப்ப இதையெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்றது? இது சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு சொந்தமான இதுல இருக்கிற கேரளால இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல அவங்க எக்கச்சக்கமா லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த சிபிஎம் சேர்ந்த ஒரு பிளானிங் கமிஷன் மெம்பர் மேல ரெய்டு நடக்குது. சிஎஸ்ஐ மாடரேட்டர் வீட்டுல இடி ரெய்டு நடக்குது. அதாவது இது எதுவுமே பத்திரிகையில வராதுமா. ஏதாவதுன்னு ஆரம்பிச்சா நம்ம மீடியால உடனே என்ன பண்ணுவாங்க, ஈஷா யோகா இல்லைன்னா இது அதுக்கு பேர் என்ன சொல்றது உங்களுக்கு நித்யானந்தான்னு வரும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டயோசிஸ்லயும் ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன்லயும் நடக்குது. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி இதை முடிச்சிடலாம். சென்னை மெட்ராஸ் தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரியில உங்களுக்கு ஒரு வழக்கு வந்தப்ப கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் என்றாலே பெற்றோர்கள் தன் பெண் குழந்தைகளை அனுப்ப பயப்படும் அளவில் பாலியல் கொடுமைகள் நடக்கிறதுன்னு ஒரு வச ஒரு லைனை ஜட்மெண்ட்ல எழுதிட்டாருமா. உடனே நம்ம கூலிபான்கள், இடதுசாரிகள், தமிழ் டுமில் தேசியர்கள், இவங்க எல்லாம் எழுதி அது எப்படி எழுதலாம் அப்படின்னு நீக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா எந்தெந்த காலேஜ் எல்லாம் பெரிய காலேஜ், சென்னை கிறிஸ்துவ கல்லூரியா இருக்கட்டும், லயோலா காலேஜா இருக்கட்டும், திருச்சி பிஷப் ஹீபர் காலேஜா இருக்கட்டும், திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜா இருக்கட்டும், இத்தனை காலேஜ்லயும் அட்லீஸ்ட் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நடந்துகிட்டே இருக்கு. எனவே இது எல்லாத்தையும் ஒரு ஒயிட் பேப்பர் கொடுக்கணும். எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சர்ச்சுக்கும் எவ்வளவு சொத்து இருக்கு, அந்த சொத்துக்களுடைய இது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இதுக்கு ஒரு கட்டுப்பாட்டு வாரியம் வேணும்.
அதே மாதிரி பரதநாட்டிய கலைஞராக இருக்கும் சகீர் ஹுசைன் அவர்கள் ஸ்ரீரங்கம் கோவில்ல இருக்கும் உற்சவருக்கு வைர கிரீடம் ஒன்றை வந்து பரிசளித்திருக்காங்க. இதுல பல முரண்பாடுகள் இருக்கு, இது அவராக அளிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே நேரத்துல அதை வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்துல எதுக்கு பார்க்கணும், இங்க வந்து எல்லா மதமும் சமம் அப்படின்றதுலதான் அவரு கொண்டு போறாரு, இதுக்குள்ள எதுக்கு அரசியல் பண்றீங்கன்ற மாதிரி இன்னொரு பக்கமும் இது பேசப்படுது.
இதுல ரெண்டு விஷயம் இருக்குமா. ஒரு பக்தராக நீங்க தாராளமா கொண்டு போய் கொடுக்கலாம். பிரச்சனை என்னன்னு சொன்னால், உங்களுக்கு அவர் வந்து ஒரு இஸ்லாமியர், அவர் வந்து அந்த இந்திய ஐ மீன் இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் படி கோயிலுக்குள்ள நுழைய முடியாது. சரியா? சில பெரிய கோவில்களில் நான் இப்ப திருப்பதி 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 கோவிலுக்கு போகணும்னு சொன்னால் இந்துக்கள் அல்லாதவர்கள் நான் திரு பாலாஜி தான் உலகை படைத்த கடவுள், அவரை வணங்க வந்துள்ளேன்னு ரிஜிஸ்டர்ல எழுதி கையெழுத்து போட்டா போலாம். ஆனால் சோனியா காந்தியோ சாமுவேல் ஜெகன் ரெட்டியோ கையெழுத்து போடாம ஏமாத்தி போறாங்க. இப்ப கையெழுத்து போட்டு போனோம்னா ஜெகன் ரெட்டி போகல. சரியா? இப்ப இவரு தான் இவர் பரதநாட்டிய கலையில வைஷ்ணவத்தை வச்சுக்கிட்டு நிறைய நாடகம் போட்டு சம்பாதிச்சிருக்காரு, அது அவருடைய விருப்பம். ஆனால் வைஷ்ணவ பக்தர் என்று சொன்னால் அப்ப நீ வந்து ஜாகீர் ஹுசேன்னு சொல்லிட்டு உன்னை இஸ்லாமியர்னு சொல்லிக்க கூடாது. ஏன்னா இஸ்லாமை பொறுத்தவரை அல்லாஹ் என்ற அந்த குர்ஆன் கதாபாத்திரம், தெய்வ கதாபாத்திரத்தை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. ஆச்சா, நீ உனக்கு சட்டப்படியாக நுழைவதற்கு உரிமை இல்லை அப்படிங்கிறப்ப நீ தான டொனேஷன் கொடுக்கறதா இருந்தாலும் யார் மூலமாவது கொடுக்கணும். ஆனால் இவர் நேரடியாக கிட்டத்தட்ட கோயிலின் மண்டப அர்த்த மண்டபத்துக்குள்ள போய் கர்ப்பகிரகத்தின் என்ட்ரன்ஸ்ல போய் கொடுக்கிற போட்டோஸ் வருது. நானும் நீங்களும் உள்ள போனா மொபைலை கொண்டு போய் இவரை வெளியில வச்சுட்டு தான் உள்ள போக முடியும். கோயிலுக்குள்ள மொபைலை கேமராவை எடுத்துட்டு போக கூடாதுன்னு இருக்கு. ஆனால் நடிகர் சூர்யா வந்து கோயில் கோயிலா போவாரு, அதுக்கப்புறம் இன்னும் மத்தவங்க இவங்கெல்லாம் போனா மாத்திரம் வருது. ஏன் எப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்ததாக இந்த நபர் இவர் வந்து ஒரு எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல ஒரு அட்வைசராக போட்டிருக்காங்க. அங்க இவர் இவர் வந்து ஒரு ஆசிரியையுடன் தவறாக பாலியல் துன்பம் கொடுத்தாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த வழக்கு என்ன ஆச்சு? திமுகவுடைய சொம்பாகவோ அண்டாவாகவோ ஒருவர் இருந்தால் அவர் மீது எந்த பாலியல் வன்கொடுமை வழக்கும் பாயாதா? ஆச்சா, இதுக்கு அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு பக்தருடைய டொனேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் இந்த இதோடைய விலை மதிப்பு என்று பேப்பர்ல இருக்கிறது பார்த்தா எட்டு கோடி பத்து கோடிக்கு போகுது. இப்ப இவர் ஒரு மிடில் கிளாஸ் நபராக இருக்கார், இவர் எப்படி எட்டு கோடிக்கு கொடுக்க முடியும்? ஏன்னா போன வாரம் ஒரு செய்தி வந்திருந்தது, ஆஹ் இது அதாவது திரு துர்கா ஸ்டாலின் வீட்டில் சனாதனம் பற்றியும் மற்ற விஷயங்களும் மிகவும் கீழ்த்தரமாக நடந்து கொண்ட உதயநிதிக்கு பரிகாரமாக மூன்று பிராமண ஜீயர்களை கூப்பிட்டு பாத பூஜை செய்தார்கள், அது ஜோசியம் சொன்னபடி அப்படின்னு ஒரு செய்தி திரு ரங்கராஜன் நரசிம்மன் ஒரு யூடியூப்ல விளக்கியிருந்தார், சில மறைமுக ஆதாரங்களோட. இப்ப அதனுடைய கண்டினியூட்டியாக இது அந்த குடும்பம் சார்பாக வந்துச்சான்னே பல பேர் டவுட் எழுப்புறாங்க. ஏன்னா பத்து கோடி ரூபாய்க்கு ஒருவர் டொனேஷன் கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எனவே இப்ப இவர் இதுக்கு கணக்கு காட்டணும், இவர் கணக்கு காட்டணும் நிச்சயமாக. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் கோயிலுக்கு வர்றப்ப அந்த அன்றைய நிலையில எதேச்சையாக திரு ரங்கராஜன் நரசிம்மன் இருந்து நீ உள்ள போக கூடாதுன்னு சொல்லி த- தகராறு பண்ண உடனே இந்த ஆளு பெரிய இது பண்ணாரு. ஐ மீன் சோசியல் மீடியாலையும் யூடியூப்கள்லயும் வந்து பேட்டி கொடுத்து கலாட்டா பண்ணார். ஆனால் சட்டத்தின் இதை பூர்வ முழுமையாக எடுத்து காட்டின உடனே திரு சேகர் பாபுவே இந்து அல்லாதவர்கள் கோவில்கள் நுழைய முடியாது அப்படின்னு சொன்ன அந்த பேப்பர் கட்டிங் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அதை போடலாம். இப்படி இருக்கிறப்ப இந்த நபர் பாலியல் வன்கொடுமையில் சிக்கியவர், பிற மதத்தை பின்பற்றுபவர், இவர் எப்படி கோயிலுக்குள்ள போகலாம்? இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்திற்கு எதிரானது. அடுத்தது இவர் கொடுத்த டொனேஷன் யார் கொடுத்தாருன்னு இவர் சொல்லணும். இவருதுன்னு சொன்னால் இதற்கு கணக்கு காட்டணும். இடியோ ஐடியோ அவரை போய் ரைடு பண்ணலாம் என்னை பொறுத்த வரைக்கும்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.